ரொம்ப அற்புதமா இருந்ததுங்க பர்ஃபார்மன்ஸ்.
மாப்பி, ஓஎம்க்கும் ஓபிக்கும் என்ன வித்தியாசம்?
அது என்ன மாப்பி ஓஎம் ஓபி?
மக்களே நல்லா கேட்டுக்கங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா OMOP அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா உ மு உ பி.
அது என்ன ஊமு ஊபி?
உ மூனா பொண்டாட்டி ஊருக்கு போறதுக்கு முன், ஊ பினா பொண்டாட்டி ஊருக்கு போனதுக்கு பின்.
அப்ப மாப்பி டெய்லி அதானே?
அதெல்லாம் இல்லைம்மா, முன்னாடி 3 வேளை சமைச்சு 3 வேளை பாத்திரம் வச்சுட்டு இருந்தேன். இப்போ நைட்டு மட்டும்தான் ஸ்காட்ச்.
சரி சரி, மணி 9 போகுது, நீ போய் ஸ்காட்சை பொடி, அடுத்து ப்ரோக்ராமுக்கு போவோம்.
அது ஸ்காட்ச் பிரைட்டு தான்ப்பா, ஸ்காட்ச்னா ஸ்காட்ச் கிடையாது. அடுத்த ப்ரோக்ராம் இன்வைட் பண்ணுறோம். We are inviting Aathirann, Ezhilan, Kathir, Diya M, Dhiya N, Niha, Nithilann, Riya, Tanvi and Thanujan for a dance.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
Come on baby, let's go on the bullet. On the villa பாடிக்கலாம் duet.
Come on baby, let's go on the bullet. On the villa party, come do you do.
ஏய், இங்க நான் தான் கிங். நான் வச்சதான் ரூல்ஸ். அந்த ரூல்ஸ் என் இஷ்டத்துக்கு அப்பப்போ மாத்திட்டே இருப்பேன். அது கப்சிப்புன்னு கேட்டு ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு ஏதாவது அடாவடி தலை பண்ண நினைச்ச உன்னை கண்ட துண்டமா வெட்டி கழிச்சு போட்டுடுவேன். ஹொக்கோம் டைகர் கா ஹொக்கோம்.
எக்கம்மா எக்கச்சக்கம்மா உன்னை கண்ட ஹார்ட் பீட் ஏறுதே. தகுமா தள்ளி நில்லுமா நரம்புள்ள கூச பம்ப்ஸ் எல்லாம் கூடுதே. சூப்பர் ஸ்டாருடா ஹண்டார் பண்டார் சூடுடா.
மேக்னெட்டிக் ஸ்டைலுடா, தனி ரேடியோ வரலாறுடா, சூப்பர் ஸ்டாருடா, ஒன் அண்ட் ஓன்லி யாருடா, கெட்ட பையன் சாருடா, ரசிகாடுவா கிடையாதுடா.
போதும்பா, ஆஃப் பண்ணிடலாமா?
தோ இப்போ எப்படி ஆஃப் பண்ணுறேன் பாரு.
அரைக்கிற முக்கா முழம் லோட்டே லாட்டி மருந்து கணக்கின்னு வாச்சி எடுத்து பிஸ்தாஸ் மாக்கிராசோ மாறி ஜமாக்கிராயா, பிஸ்தாஸ் மாக்கிராசோ மாறி ஜமாக்கிராயா. சுருக்கருக்கா முக்கா முழம் போட்டே மாறி கொழந்து கபத்தில மாட்டி புடிச்சு பிஸ்தாஸ் மாக்கிராசோ மாறி ஜமாக்கிராயா, பிஸ்தாஸ் மாக்கிராசோ மாறி ஜமாக்கிராயா. டமாலே டமா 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 டமாலே டமா டனக்கு நக்கன டே டே டஸ்க்கு நக்கன டே டே டண்டனக டனக நக டே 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 டே.
ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருந்தது பர்ஃபார்மன்ஸ்.